ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். சரி, நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரப்போற அந்த மூணு பேர் யார் யாருன்னா, அது வேற யாரும் இல்ல, சந்திரகலா, வின்சி அண்ட் ஐஸ்வர்யா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேர் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். அதுக்கு முன்னாடி நிஜமாவே இந்த கிராமத்து காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போலாம். வாங்க போலாம். ஆத்தா ஆத்தா, சரியான பசி, என்ன செஞ்சு வச்ச? சொல்லு ஆத்தா, செமையா பசிக்குது. இன்னைக்கு கொண்டு போனது என் ஃப்ரெண்டு புடுங்கிட்டா. என்ன செஞ்ச? இரு நானே பாக்குறேன். ம், என்ன ஆத்தா, எதுவுமே செய்யலையா? ஒண்ணுமே இல்ல. ஆத்தா, நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்க, பசிக்குதுன்னு சொல்றேன்ல. ஏய் இசை, என்ன கத்திட்டு இருக்க? அக்கா பாருக்கா, எனக்கு செமையா பசிக்குது. பள்ளியோட விட்டு வந்தோன்னே என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஆத்தா ஒண்ணுமே சொல்ல மாட்டுது, அமைதியா உட்காந்துருக்குது. எனக்கு பசிக்குது, உள்ள எதுவுமே இல்ல சாப்பிட. சரி சரி, நீ போய் முதல்ல முகம் கை கால்லாம் கழுவிட்டு வா, அக்கா உனக்கு தோசை சுட்டு தரேன், சரியா? போ. சரிக்கா. ஆத்தாக்கு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்குக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆத்தாக்கு மேல முடியல, அதனாலதான் நான் தோசை சுட்டு வைக்கிறேன், நீ கை கால்லாம் கழுவிட்டு வா, போ போ. சரிக்கா, பொடி தோசையா சுடு. சரி சரி, நீ போ. ஆத்தா ஆத்தா, இன்னும் நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா? அப்பா உன்னை அடிச்சதை நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடி தமிழ், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விடு. ஆத்தா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்பா இம்பிட்டு கோவம் பட்டதே இல்லை, இன்னைக்கு தான் கோவப்பட்டு பார்த்திருக்கேன். அது உன்னை அடிச்சது கூட கிடையாது. ஊர்ல எல்லாரும் அவங்க பொண்டாட்டி அடிக்கும் போது அப்பா பொண்டாட்டி எல்லாம் அடிக்க கூடாதுன்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு இவரே கை நீட்டினதே எனக்கு ஏன் ஆச்சரியமா இருக்காத்தா. என்னாச்சுன்னே தெரியல அப்பாக்கு. தமிழு, இந்த ஊர்லயே உங்க அப்பா ரொம்ப நல்லவரடி, ரொம்ப பொறுமைசாலி தான் தெரியுமா. என்னை ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசுறதில்ல, எதுவும் சொன்னதும் கிடையாது. இன்னைக்கு இம்பிட்டு கோபப்படுறதுக்கு காரணம் இந்த வீடு தாண்டி. அவருக்கு இந்த வீட்டு மேல உசுரே வச்சிருக்காரு. அப்படின்னா தாத்தா, உன்னை விட இந்த வீடு முக்கியமா அப்பாக்கு? ஏ தமிழ், உங்க தாத்தா இந்த வீட்டு கட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாராம். இந்த இடத்த வாங்குறதுக்கு சில்லற சில்லறையா உண்டியல்ல சேர்த்து வச்சாங்களாம். உங்க அப்பத்தாவும் உங்க தாத்தாவும் அந்த கதையெல்லாம் சொல்லுவார். உங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீரோட இந்த வீட்டை வாங்கினாங்களாம். அதனால தான் இந்த வீட்டு மேலே உங்க அப்பனுக்கு உசுருடி. நான் தான் கூறு கட்டவ, உங்க அப்பாவுக்கு தெரியாம உன் கல்யாணத்துக்காக பத்திரத்தை அடகு வச்சேன். ஏன் அத்தா நீ செஞ்ச? இந்த கல்யாணம் அவ்வளோ ரொம்ப முக்கியமா சொல்லு? அதான் அந்த பேராசை பிடிச்ச அந்த அத்தைக்காரிக்காக இம்புட்டு நீ செய்யணுமா? தமிழ், நான் என்னடி செய்வேன்? பொட்டை பிள்ளைய பெத்தவளுக்கு தான் அந்த வழி தெரியும். உன் கரை சேர்க்கணும்னு நினச்சி தாண்டி செஞ்சேன். ஆனால் உங்க அப்பன்ட்டு சொல்லிட்டு செஞ்சிருக்கணும், அதுதான் என் தப்பு.
ஏன் ஆத்தா, என்னால தானே அப்பாவுக்கும் உனக்கும் பிரச்சனை, என்னால தான் எல்லாமே, என் கல்யாணத்தினால தான். அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, நான் தான் தப்பு செஞ்சிட்டேன். உங்கள் அப்பாட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அவர் என்கிட்ட எதுவுமே மறைச்சதில்லை, நான் தான் மறைச்சிட்டேன் மொத மொத தடவையா. ஏன் ஆத்தா, அந்த பித்தளை ஜாமா மாப்பிள்ளைக்கு போட்ட மோதிரம்லாம் அவங்க வீட்டில் தானே இருக்கு, மாமாட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லு. அடச்சி, அவனை மாமான்னு சொல்லாதடி, என் தம்பின்னு நான் சொல்ல மாட்டேன். துரோகிங்க, நம்பிக்கை துரோகிங்க. அந்த எச்ச நாயங்கள்கிட்ட நம்ம எதுக்கு போய் திரும்ப நிற்கணும்? வேணாம் வேணாம், அதுங்க வச்சு நல்லா வாழ்ந்துட்டு போட்டோம். அதுங்கள்ட்ட போன பொருளை நான் திரும்ப கேட்க கூட விரும்பல. ஆனால் எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு உங்கள் அப்பன் கையில் கொடுக்கணும்டி. என்னத்தா சொல்ற? ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? ஐம்பதுனாயிரம் வாங்கியிருக்க, எப்படி அத்தா அதை திரும்ப கொடுக்கறது? அதுக்கு தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். நானும் ஏதாவது வேலை பார்க்கலான்னு இருக்கேன். இப்படியே சும்மா உட்காந்துருந்தா நடக்காது. முட்டையை விற்கிற லாபத்தினால ஒன்றும் பண்ண முடியாது. டெய்லி செலவுக்கு தான் ஓட்ட முடியுது. இன்னும் ஓன கரை சேர்க்கல. உன் தங்கச்சி வேற பெரிய மனுஷியாகி நிற்கிறா. ஏதாவது பண்ணணும். அதுக்கு முன்னாடி அந்த மனுஷனுக்கு இந்த வீட்டை மீட்டு கொடுக்கணும்டி. என்ன அத்தா நீ வேலை செய்வ சொல்லு? நீ வீட்டை பார்க்கவே ரொம்ப கஷ்டப்படுற. அது இல்லாமல் ரெண்டு ஆடு ரெண்டு மாடு இருக்கு, அதை மேய்க்கவும் கஷ்டப்படுற. நீ என்ன வேலை செய்வ? நான் வேணா வேலைக்கு போறேன் ஆத்தா, கூலி வேலைக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன். சரி, நீ கவலைப்படாத வீடு, இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத நீ. சரி ஆத்தா, நானும் முடிஞ்ச அளவுக்கு கூட பின்னி காசுலாம் சேர்த்து வைக்கிறேன். எப்படியாவது இந்த வீட்டை மீட்டுருவோம், கவலைப்படாத. சரிடி சரிடி, நீயும் ஒன்றும் வருத்தப்படாத, இதை பார்த்துக்கலாம் வீடு. ஏ தமிழ், உங்கள் ஐயன் சாப்பாடே சாப்பிடாம போயிட்டாருடி. ஏதாவது எடுத்துட்டு போய் குடுடி. வீட்டுக்கும் வரலடி, மதியமும் போய் செஞ்சு கொடுத்துட்டு வாடி ஏதாவது. சரி அத்தை, நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீ கவலைப்படாத. சமயபுரத்தாயே, நீ தான் கண்ணை திறந்து பார்க்கணும். எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு அவர் கையில ஒப்படைக்கணும்.
வின்சி மேடம்,
சொல்லுங்கண்ணா.
வின்சி மேடம், உங்களை பார்க்க ஒரு அம்மா வந்திருக்காங்க, வெளியே வெயிட் பண்றாங்க.
என்ன பார்க்க வேணா? சரி, உள்ள வர சொல்லுங்க.
ஆ okay madam.
Vinci madam வாங்கம்மா. நீங்க காலையில தானே உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆமாம்மா வின்சி, எங்க வீட்டுக்கு காலைல வந்தீங்கல்ல, நான் லோன் வாங்கியிருந்தேன்ல, அதை பத்தி பேசலாம் தான் வந்தேம்மா. சொல்லுங்கம்மா. அதான் நான் காலையிலே சொல்லிட்டேனே, இது கவர்மெண்ட்ல நீங்க லோன் வாங்கியிருக்கீங்க, ஆனா கரெக்டா கட்டியே ஆகணுமா, வேற வழியே கிடையாது. நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இன்னும் கட்டல, அதனாலதான் உங்க வீட்டுக்கு வர வேண்டியதா ஆயிடுச்சு. இப்போ இன்ட்ரெஸ்ட் நீங்க கட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தையும் அடைக்கிற பாருங்க, அப்பதான் உங்க வீட்டு பத்திரம் உங்க கைக்கு வரும். அம்மாடி வின்சி, நீ என் பொண்ணு மாதிரி இருக்கம்மா. உன்கிட்ட என்னம்மா சொல்றதுக்கு? நான் எங்க வீட்டுக்கு தெரியாதாம்மா லோன் வாங்கினேன். என் மவ கல்யாணத்துக்காக லோன் வாங்கினேன். என் மவ கல்யாணம் நின்று எல்லாம் நாசமா போச்சுமா. இப்ப பணம் கட்ட முடியாத நிலைமையில இருக்கேம்மா.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நீங்க பிரைவேட்ல வாங்கியிருந்தா கூட ஏதோ அதிக வட்டியை போட்டு டைம் தருவாங்க. இது கவர்மெண்ட்ல நீங்க வாங்கியிருக்கீங்க, அது அது கரெக்டா நடக்கணுமா? இதுக்கு நான் முடிவெடுக்க ஒண்ணுமே கிடையாதுமா. நீங்க கட்டி தான் ஆகணும். உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா கவர்மெண்ட்ல ஏத்துக்க மாட்டாங்களேம்மா. இல்லம்மா வின்சி, நான் கட்ட மாட்டேன்னு சொல்லலை, நான் கட்டிடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுறேம்மா. கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்கம்மா. அதிகமாக என்னால் கட்ட முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணி நாளை வேணால் அதிகமாக்கிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேம்மா. என் வீட்டு பத்திரம் எனக்கு வேணுமா. என் புருஷன் அந்த வீட்டு மேலே உயிரே வச்சிருக்காருமா. எங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரு வீடு தான்மா. தயவு செஞ்சு நீ தாம்மா ஏதாவது பண்ணணும். லதாம்மா, ஐயோ நான் சொல்றத புரிஞ்சுக்கங்கம்மா. இதுல நான் எதுவுமே பண்ண முடியாதுமா. நீங்க கட்டி தான் ஆகணும். நீங்க சைன் போட்டிருக்கீங்க, இல்லைன்னா வீடை ஜப்தி பண்ணிடுவாங்க. ஐயோ அப்படிலாம் சொல்லாதே தாயி. அந்த வீடு தான் எங்களுக்கு உசுறு எல்லாமே. எனக்கு இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குங்க, அதுங்களை நான் கரை சேர்க்கணும். அந்த ஒரு வீடு தான் இருக்கு. அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் கட்டிடுறேன். கட்டாம உங்க காசை நான் ஏமாத்த மாட்டேன். கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறேம்மா. ஐயோ உங்க கஷ்டம் எனக்கு புரியுதுமா. நான் சொல்றதை கேளுங்க. இங்க நான் கவர்மெண்ட் இல்ல, நான் வேலை பார்க்குற ஒரு மனுஷி, அப்படிதான். சரி, இவ்வளவு தூரம் உங்களுக்கான தவணையை வேணா அதிகப்படுத்துறேன். நீங்க வந்து பத்து மாசம் கட்ட வேண்டியதை நான் இருபது மாசமா ஆக்குறேன். நீங்க மாசம் மாசம் கட்டிடுறீங்களா? கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா. இந்த ஒரு மாசம் பொறுத்துக்கம்மா, அடுத்த மாசத்துலேருந்து மாசம் மாசம் கட்டிடுறேம்மா. இந்த இனிமேதாம்மா நான் ஏதாவது வேலைக்கு போகணும். அவரும் கூலி வேலை தான் பார்க்குறாரு வயல்ல. அதில் வச்சு வரலம்மா. நானும் ஏதாவது வேலை தேடிக்கிறேம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த மாசத்துலேருந்து கட்டிடுறேம்மா. அது வரைக்கும் என் வீட்டை ஜப்தி பண்ணாமல் நீ தாம்மா பார்த்துக்கணும். சரிங்கம்மா, நான் ஏதாவது பேசி ஏதாவது பண்றேன், நீங்க கட்டிடுங்க. ஆனா சரியா, இந்த ஒரு மாசம் தான் டைம். அடுத்த மாசத்துல இருந்து கரெக்டா நீங்க பேங்க்ல கட்டிடணும். இல்லைன்னா அதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது. சீமா வின்சி, ரொம்ப நன்றிம்மா. இப்போ என் கண்ணுக்கு தெய்வமா தெரியல. நான் கட்டிடுறேம்மா. எங்க வீட்டை திருப்பி கொடுத்துருங்கம்மா, அது போதும். ரொம்ப நன்றி. அப்ப நான் வாரேன். சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க. அடுத்த மாசத்துல இருந்து கரெக்டா கட்டிடுங்க. அட லதாக்கா, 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 வாடி சந்திரகலா வா. என்னக்கா கோயில் பக்கம்லாம் வந்திருக்கீங்க? என்னடி சந்திரா பண்றது? மனசு சங்கடமா இருந்தா அந்த கடவுளை தவிர வேற யார்கிட்டடி சொல்லி புலம்ப முடியும்? அதான் வந்தேன். ஏன் லதாக்கா இப்படிலாம் பேசுறீங்க? ஆமா, கேள்விப்பட்டு நடந்ததெல்லாம். ராசன்னே உங்க மேல கோவப்பட்டுட்டாராமே. ஏங்கா இந்த ஊர்ல ராசன்னே மாதிரி யாரும் நடந்துக்க மாட்டோம்னு நினைச்சோம், இப்ப ராசனே கோவப்பட்டாரே. ஆமாடி சந்திரா, அவர் எவ்வளோ பொறுமைசாலி. ஆனா அவருக்கு அந்த வீடுனா உசுருடி. அவருக்கு தெரியாம நான் பண்ண ஒரு காரியம்தான். இதுக்கு தான் புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்றது. ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கடி.
இத்தனை வருஷத்துல அவரும் என்கிட்ட எதுவும் மறைச்சது இல்லடி. தப்பு பண்ணாலும் என்கிட்ட சொல்லிடுவாருடி. அதை சொல்லிட்டா மனசு நிம்மதியாயிடும். நான் தான் அவர்கிட்ட முத முதலா மறைச்சிட்டேன். விடுக்கா, உன் பொண்ணு கல்யாணத்துக்காக தானே மறைச்ச, நீ ஒன்றும் தப்பு செய்யலையே. இல்லடி சந்திரா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாதுடி. ஒளிவு மறைவு இல்லாம பேசிடணும்டி. அம்மா அப்பாவை கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயத்த புருஷன்கிட்ட சொல்றோம். அது மாதிரிதான் எல்லாத்தையும் புருஷனும் பொண்டாட்டியும் பகிர்ந்துக்கிட்டா இந்த பிரச்சனையே இல்லை. சரி விடுங்கக்கா, இதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. இல்ல சந்திரா, அந்த வீட்டை அடமானம் வச்சும் சரி, அதனால தமிழ் நல்லபடியா வாழ்ந்திருந்தா கூட அந்த மனுஷன் கொஞ்சம் மன்னிச்சிருப்பாரு. அவ கல்யாணமும் நின்னு போய் அந்த நாசமா போறவன் பாதகத்தை எங்க குடும்பத்தையே அழிச்சிட்டு போயிட்டான். ஏக்கா ஏக்கா, கோயில் வந்து கண்ணீரை வடிக்காதேக்கா, அந்த ஆத்தா பாத்துப்பா, விடுக்கா. இல்லடி, அவர் என்ன அடிச்சதோ திட்டினதோ எனக்கு பிரச்சனை இல்லடி, என் புருஷன்தான், அதனால நான் கவலைப்படலை. ஆனா அவர் ஆசைப்பட்ட மாதிரி அந்த வீட்டை எப்படியாவது நான் மீட்டு கொடுத்துடணும்டி. ஏலத்துல மட்டும் போயிடக்கூடாதுடி. அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. ஏலத்தாக்கா, அதெல்லாம் மீட்டலாம், எங்க போக போகுது? அது உங்க பூர்வீக வீடு, எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க, எல்லாம் நல்லதா நடக்கும். அந்த ஆத்தா வழி விடுவா, கவலைப்படாதீங்க. இல்லடி சந்திரகலா, நான் ஏதாவது வேலைக்கு போகலான்னு நினைச்சாலும் அந்த மனுஷன் வீட்டு வேலைக்கு என்னை விட மாட்டாரு. அவருக்கு பிடிக்காது, உனக்கே தெரியல. அவர் ஒரு சம்பாத்தியத்தை வச்சு எப்படி நாங்கள் வீட்டையும் நடத்திக்கிட்டு அந்த வீட்டையும் திருப்ப முடியும் சொல்லு? நான் தான் ஏதாவது வேலைக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அட என்னக்கா, இந்த ஊருக்குள்ள என்ன வேலை இருக்க போகுது? முடிஞ்சா வயல் வேலை, வாக்கியா வேலை, இல்லை வீட்டு வேலை. உங்களை தான் அந்த அண்ணன் ஒன்றுத்துக்கும் அனுப்ப மாட்டாரு. அப்போ என்னத்தை செய்வீங்க? அதாண்டி ஒன்றும் விளங்கலை, என்ன செய்ய போறேனே தெரியல. ஆனா ஏதாவது செஞ்சு அந்த மனுஷனுக்கு அந்த வீட்டை திருப்பி கொடுக்கணும்டி, அம்பிட்டு தான் என் எண்ணம். ஏங்கா, நான் ஒரு யோசனை சொல்லட்டா? என்னடி சொல்லுடி. நம்ம தெருவுல இட்லி கடை அவ்வளவா இல்லக்கா. காலையில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறப்ப இட்லிக்காக நிறைய பேர் வெளியில போய் வாங்கிட்டு வராங்க ஊரை தாண்டி. ஆனா ஒரு இட்லி கடை போட்டுலாம்ல காலைக்கும் நைட்டுக்கும். என்ன சொல்ற? நல்ல வியாபாரம் வரும். அது வீட்டு இட்லின்னா நிறைய பேர் வந்து வாங்குவாங்கக்கா. அது உன் கைப்பக்குவம் சொல்லவா வேணும்? குழம்புலாம் அம்பிட்டு ருசியா செய்வில. என்னடி சொல்ற சந்திரா? அட ஆமா லதாக்கா, உங்க வீட்டு வாசல்லே கடையை போட்டுக்கோ, ஒரு தள்ளு வண்டி கடையை. இட்லி சுடு, நல்ல லாபம் கிடைக்கும்க்கா. ஏதோ உன்னால முடிஞ்சதை உதவி செய்வீங்கள அண்ணனுக்கு. என்ன சொல்ற? நீ சொல்ற யோசனையும் நல்லா தாண்டி இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒத்து வருமா? நீ வெளியே போய் வேலை பார்க்கறது, இது உன் வீட்டு வாசல்லே வேலை பார்க்க போற. நீ நல்லா சமைப்ப, உன் வீட்டுல இட்லி சுட்டா ஊரே வந்து வாங்குங்கா. நான் சொல்றத கேளு. சரி சந்திரா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். நான் யோசிச்சு பார்க்கறேன். அந்த தெய்வம் போல வந்து சொல்லியிருக்க, பாப்போம். அப்ப நான் வரட்டா? அந்த ஆத்தாவை கும்பிட்டு நான் வீட்டுக்கு போறேன்டி, வரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாக்கா. ஆத்தா மகமாயி. ஐயோ ஐயோ ஆ.
ஏமா பார்த்து வரக்கூடாதாம்மா?
அண்ணா அண்ணா சாரிண்ணா, இப்பதான் நான் ஓட்ட கத்துக்கிட்டேன், சாரிண்ணா.
பரவாயில்ல, ஓட்ட கத்துக்கும் போது ஓரமா போகணும், சரியா?
சரிண்ணா. அண்ணா நீங்க பாண்டி அண்ணன் தானே?
ஆமாம்மா, நான் பாண்டி தான். உனக்கு எப்படி என்ன தெரியும்? நீ யாரு?
என்னண்ணா, நான் ஐஸ்வர்யா, தமிழ் செல்வியோட ஃப்ரெண்டு.
என்ன இந்த பொண்ணு சொல்லுது? தமிழ் செல்வியோட ஃப்ரெண்டா?
ஆமா ஆமா, என்னெல்லாம் நீங்க மறந்துருப்பீங்க. உங்களுக்கு உங்க தமிழ் செல்வி மட்டும் தானே ஞாபகத்துல இருப்பா.
என்ன இந்த பொண்ணு என்னென்னமோ சொல்லுது. ஐஸ்வர்யா, நீ என்ன சொல்ற? தமிழ் செல்வியோட என்ன பாத்தியா? எப்போ?
என்னண்ணா எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? அட போங்கண்ணா. ஐயோ ஆமால, இவர் எல்லாத்தையும் மறந்துட்டால. தமிழ் செல்வி சொன்னாலே நம்ம உளறிட்டோமே.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா சொல்லுமா.
ஐயோ, தேவையில்லாம இவர்கிட்ட வார்த்தையை விட்டுட்டோமே. இவர் வேற என்ன ஏதுன்னு கேக்குறாரு, என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது ஒண்ணும் இல்லைண்ணா, தமிழ் செல்வி உங்களை பத்தி சொல்லியிருக்கான்னு சொல்ல வந்தேன்.
இல்லம்மா, நீ வேற ஏதோ சொன்ன. என் கூட தமிழ் செல்வி நீ பார்த்தேன்ன. எப்போ பார்த்த, என்னைக்கு பார்த்த சொல்லு. எனக்கு ரொம்ப குழப்பத்துல தான் நான் இருக்கேன். நீயாவது சொல்லு ஐஸ்வர்யா, எனக்கும் தமிழ் செல்விக்கு என்னது, என்ன இருக்கு, என்ன உறவு? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணா அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. தமிழ் செல்வி அப்பா உங்க அப்பா கிட்ட வேலை பார்க்கறாரு, அவ்வளவுதான். அது மூலியமா தான் தமிழ் செல்வி உங்களை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கா.
இல்ல ஐஸ்வர்யா, நீ பொய் சொல்ற. நீ ஏதோ சொல்ல வந்த, இப்ப நீ மறைக்கிற. என்ன அண்ணன் அண்ணன் நீ கூப்பிடுறது உண்மைனா தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. நானும் உன்கிட்ட ஒரு தங்கச்சியா கேக்குறேன். எனக்கும் தமிழ் செல்விக்கு என்ன ரிலேஷன் சொல்லு.
ஐயோ, இந்த அண்ணன் வேற கேக்குறாரே, இப்ப என்ன சொல்றது, என்ன செய்யறது, ஒண்ணுமே புரியலையே.
ஐஸ்வர்யா சொல்லுமா, என்னம்மா சொல்லு தயவு செஞ்சு.
அண்ணா அது வந்து நீங்களும் தமிழ் செல்வியும் நீங்களும் தமிழ் செல்வியும்.
சொல்லுமா சொல்லு. நானும் தமிழ் செல்வியும்.
ஏ ஐஸ்வர்யா அக்கா, இன்னைக்கு வண்டியில விட்டுட்டியா? ஒழுங்கா வண்டி கத்துக்க மாட்டியா நீ? டெய்லியும் ஒரு வண்டியில இடிக்கிற. சாரிப்பா தம்பி, இப்பதான் ஓட்ட கத்துக்கிட்டா, அதனாலதான் இடிச்சிட்டா, கோச்சுக்காதீங்க.
ஆ பரவாயில்லைங்க, இருக்கட்டும். ஐஸ்வர்யா,
சரி சரி, வண்டி எடு போலாம். ஆ சரிக்கா. நல்ல வேளை தப்பிச்சோம், அக்கா வந்து காப்பாத்திடுச்சு. இல்லனா இவர் என்ன என்னன்னு கேட்பாரு. அண்ணே நான் வரேண்ணா.
ஐஸ்வர்யா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பாத்து போடி, ரோட்டை பாத்து போ.
ஐயோ, அந்த பொண்ணு ஏதோ சொல்ல வந்துச்சு. ஏதோ இருக்கு எனக்கும் தமிழ் செல்விக்கும். நான் அதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
அப்பா,
தமிழு, நீ எதுக்கு மாடி இங்கெல்லாம் வர?
நீங்க ஏன்பா வீட்டுக்கு வரல? பாவம் ஆத்தா அழுதுகிட்டே இருந்துச்சு.
இல்லம்மா, இங்க செத்த வேலை இருந்துச்சு, அதான் வரல.
பொய் சொல்லாதீங்கப்பா, நீங்க வேலை இருந்தாலும் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்க. இன்னைக்கு வரல, காலையிலயும் சாப்பிடலன்னு சொன்னிச்சு ஆத்தா. இந்தாங்க உங்களுக்காக கஞ்சி வச்சேன், இந்தாங்க சாப்பிடுங்க.
எதுக்கு தமிழ் இதெல்லாம் நீ எடுத்துட்டு அலையுற? நான் வீட்டுக்கு வந்துருவேன்ல.
ஆத்தா அழுதுகிட்டே இருக்கு தெரியுமா, நீங்க காலையில வீட்டை விட்டு போனது வரவே இல்லைன்னு. ஏன்பா ஆத்தா மேல கோவப்பட்டீங்க? பாவம் இல்ல ஆத்தா, சொல்லுங்க.
அம்மாடி தமிழ், எனக்கும் உங்க அத்தாக்கும் கல்யாணம் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட அவளை நான் அடிச்சது இல்ல தெரியுமா?
தெரியும்பா, நீங்களும் ஆத்தாவும் சண்டை போட்டு பார்த்துக்கிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. எப்பயாவது சண்டை போடுவீங்க, ஆனா உடனே சேர்ந்துருவீங்க. இந்த அளவுக்கு சண்டை போட்டு நான் இன்னைக்கு தான் பார்க்கறேன்.
எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வரும் தமிழ், ஆனா சரியாயிடும். ஆனா இந்த அளவுக்கு நானும் அவளை அடிச்சது இல்ல, இது மாதிரி பண்ணதே கிடையாது. எனக்கே மனசு வருத்தமா இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, உங்க ஆத்தாவும் காசு பணம் இல்லாட்டியும் அது வேணுங்க இது வேணுங்கன்னு மத்த பொண்டாட்டி மாதிரி கேட்டது கிடையாது. இருக்கிறத வச்சுதான் வாழுவா. அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அவளும் நானும் அவ்வளவு சந்தோஷமா தான் இருந்தோம்.
அப்புறம் ஏன்ப்பா ஆத்தா அடிச்சிங்க? பாவம் இல்ல, ஆத்தா என்ன தப்பு செஞ்சுச்சு? எனக்காக தானே எல்லாம் செஞ்சுச்சு. ஆத்தா விட உங்களுக்கு அந்த வீடு முக்கியமாப்பா?
தமிழ், அப்படி இல்லம்மா, எனக்கு வீடு முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதை விட பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா, உங்க ஆத்தா என்கிட்டயே பொய் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறப்பதான் எனக்கு மனசே உடஞ்சு போச்சு. இத்தனை வருஷத்துல நானும் அவள்கிட்ட எதையும் மறைச்சதில்ல, அவளும் என்கிட்ட எதையும் மறைச்சதில்ல. இவ்வளவு பெரிய விஷயம் பண்ண போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா என் பொண்ணுக்காக இந்த வீடு என்ன என் உயிரே கொடுத்துருக்க மாட்டேனா?
அப்பா ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமா தமிழ், எனக்கு வீடு முக்கியம்தான். அது எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின வீடு. அந்த வீட்டுக்காக எங்க அப்பா எவ்வளவு ரத்தம் சொட்டியிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும். அதை விட என் பொண்டாட்டி பிள்ளைங்க எனக்கு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. என் பொண்டாட்டி என்கிட்ட மறைச்சிட்டாலே அப்படிங்கிற கோவத்துலதான் உங்க ஆத்தாவை நான் அடிச்சேன்.
பாவம்ப்பா ஆத்தா, நீ வந்து பேசுப்பா.
இல்லமாடி, உங்க ஆத்தா முகத்தை பார்க்கவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் தான் சொல்லுவேன், இந்த ஊருக்குள்ள பொம்பளைய கை நீட்டக்கூடாது, வாயில தான் பேசணும்னு. நானே இன்னைக்கு இந்த கையால அடிச்சுட்டேன் அவளை. இப்ப அவ மூஞ்ச எந்த மூஞ்ச வச்சுட்டு பாப்பேன் சொல்லு? அதுக்கு சங்கடப்பட்டுட்டு தான் நான் வீட்டுக்கு வரவே யோசனைப்பட்டு இங்க உட்காந்துருக்கேன்.
ஏன்ப்பா இப்படி சொல்றீங்க? ஆத்தா ஒன்றும் சொல்லாதுப்பா. நீங்க பேசலனா தான் வருத்தப்படும் தெரியுமா? இப்போ கூட நீங்க பசியோட இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது போய் கொடுத்துட்டு வந்தா ஆத்தா தான் சொன்னிச்சு தெரியுமா?
எனக்கு தெரியும் தமிழ், உங்க ஆத்தாவை போய் சாப்பிடலன்னா அவளுக்கும் அங்க சோறு தண்ணி இறங்காது. என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி நான் வந்து பேசுறேன், நீ வீட்டுக்கு போத்தா.
ஆத்தாவும் மனசு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கு. நீங்க வந்து ரெண்டு வார்த்தை ஆறுதலா சொன்னீங்கன்னா ஆத்தாக்கும் சந்தோஷமா இருக்கும்பா. வேற என்ன, நீங்க அதுக்கு துணையா இருந்தீங்கன்னா இந்த வீட்டை எப்படியாவது மீட்டுடலாம்ப்பா. நீ கவலைப்படாத, இந்த வீடு நமக்கு தான்ப்பா.
சரிம்மா, நான் வந்து பேசுறேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போ. சித்த வேலை இருக்கு, முடிச்சுட்டு அப்பா வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரிப்பா, ஃபுல்லா கஞ்சி குடிங்க. சரியா, நான் வீட்டுக்கு போறேன்.
சரிம்மா. லதா, இத்தனை வருஷம் ஒண்ணு நான் அடிச்சதே இல்லம்மா. இன்னைக்கு கை நீட்டிட்டேன், ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா. நேர்ல வந்து உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அழகி லைலா டடடடடன், அழகி வளது ஸ்டைலா டடடடடன், மன்மத குயிலா டடடடடன், அவ மன்மத குயிலா டடடடடன். அந்த புறத்து மகாராணி ஓ ஓ ஓ ஓ.
அடியே ரீட்டா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
சுரேஷ் வந்துட்டீங்களா? நானா ரீல்ஸ்க்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அழகிய லைலா சாங்க்கு ரீல்ஸ் பண்ண போறேன்.
அது ஒண்ணுதான் குறைச்ச.
வாங்க சுரேஷ், சாப்பிட்றீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கவா?
சாப்பாடா? என்ன சாப்பாடு செஞ்ச?
இன்னைக்கு ஸ்பெஷல் வெண்டைக்காய் கறி குழம்பு.
என்னது வெண்டைக்காய் கறி குழம்பா? வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வைப்பாங்க, புளிக்குழம்பு வைப்பாங்க. அது என்னடி கறி குழம்பு? கேட்கவே கன்றாவியா இருக்கு.
சுரேஷ், என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்க மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குன்னா பார்த்துக்கோங்களே. சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
வேணாப்பா சாமி, ஆளை விடு, நான் வெளியவே புரோட்டா சாப்பிட்டேன்.
அப்போ இன்னைக்கு வெண்டைக்காய் கறி குழம்பு சாப்பிட உங்களுக்கு கொடுத்து வைக்கல.
வேணாம் வேணாம், கொடுத்தும் வைக்க வேணாம், என் உயிரையும் எடுக்க வேணாம், ஆளை விடு, நீயே சாப்பிட்டு தூங்கு.
சுரேஷ், உங்ககிட்ட ஒன்று பேசணுமே.
என்ன ஒரு மார்க்கமா பேசுற, என்ன விஷயம் சொல்லு.
சுரேஷ், அது வந்து அது வந்து சொல்லவே வெக்கமா இருக்கு சுரேஷ்.
என்னன்னு சொல்லுடி.
அட இந்த மொட்டச்சி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? சுரேஷ் ரூம்ல என்ன ஒட்டு கேட்டுட்டு இருக்கா? அடிய பொண்ணுண்டு.
யோ மாமோ, என்ன கத்தாத, அமைதியா பேசு, கேட்ட போது.
அடியே மொட்டச்சி, நீ கேக்குறது தப்புடி. புருஷன் பொண்டாட்டி உள்ள என்ன பேசிட்டு இருக்காங்க ஒட்டு கேக்குறியா நீ?
யோ செத்த நேரம் சும்மா இருக்கியா? இரு இரு, அந்த ரீல்ஸ் ரீட்டா ஏதாவது என்னை பத்தி போட்டு கொடுக்குறாளான்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
மொட்டச்சி இதெல்லாம் தப்புடி. புருஷன் பொண்டாட்டி ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் நீ கேட்க கூடாதுடி.
அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ, கத்தாத முதல்ல.
என்னமோ போ, சொன்னா நீ கேட்க மாட்ட, உன் இஷ்டம். எப்பதான் திருந்த போறாளோ இவ.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. வந்துட்டாரு நாட்டாம தீர்ப்பு சொல்ல, ஆளை பாரு.
சொல்லு ரீட்டா, எனக்கு வேற தூக்கமா வருது.
இல்ல சுரேஷ், அது வந்து
என்ன இந்த நொட்டை கொக்கு ஏதோ பேச வரா, என்னவா இருக்கும், என்ன கேட்க போறா? ஒருவேளை என்னை பத்தி எதுவும் வத்து வைக்க போறாளோ?
வேற ஒன்றும் இல்லை சுரேஷ், நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆயிடுச்சுல்ல. என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா நீங்கள் இன்னும் ஹனிமூன் போலையான்னு.
ஓஹோ, இவ லட்சணத்துக்கு அனிமூனு கேக்குதா? அனிமூனு தேன் நிலவு கொண்டாட கூப்பிடுறா பத்தியா என் மவனை?
என்ன சொல்ற ரீட்டா, இப்போ அனிமூனா? எனக்கே நிறைய வேலை இருக்கு, நானே வேலை தேடிட்டு இருக்கேன். இந்த மாடுலாம் வாங்கி கட்டி போட்டிருக்கோம், அதெல்லாம் வேலை இருக்கு. இப்போல்லாம் என்னால் முடியாது. அது இல்லாமல் கையில் காசு இல்லை, இருந்த காசுக்கு மாடு வாங்கிட்டேன்.
என்ன சுரேஷ் இப்படி சொல்றீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் ஊட்டி கூட்டிட்டு போனீங்க, கொடைக்கானல் கூட்டிட்டு போனீங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு கூட கூட்டிட்டு போக மாட்டீங்களே சுரேஷ்.
அடியாத்தே, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த நெட்டை கொக்கு என் மவனை கூட்டிட்டு இத்தனை ஊரு சுத்தி பார்த்திருக்காளா?
ஏ ரீட்டா, அப்போ இருந்த நிலமை வேற, இப்போ இருக்கிற நிலமை வேற. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கையில் காசும் கிடையாது. என்ன பண்ண சொல்ற சொல்லு.
சுரேஷ், நான் எனக்காக மட்டும் சொல்லலை. இப்போ நம்ம வெளியூர்லாம் போய் ரீல்ஸ்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய வியூஸு லைக்ஸ்லாம் வரும். அதுவும் நமக்கு ப்ராஃபிட் தானே.
அடி பாவி, இப்போ உனக்கு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ஹனிமூன் போறியா, இல்ல என் கூட வரணும்னு ஹனிமூனுக்காக வரியா?
ரெண்டுமே தாங்க, ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா போலாங்க.
அது சரி, அம்மா ஒத்துக்கணுமே. அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன செய்வது சொல்லு?
அட நம்ம அத்தை தானே, அவங்கள நான் பாத்துக்கிறேன். அவங்களா டம்மி பீஸு, நான் ஈஸியாக சமாளிச்சிருவேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஓகே தானே? நாளைக்கு பாருங்க என் பர்ஃபார்மன்ஸை பார்த்து அத்தையே நீங்கள் ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம நாளைக்கு கிளம்புறோம்.
சரி சரி, நீ அம்மாட்ட பேசுனா சரிதான். நாளைக்கு பார்ப்போம்.
ஏங்க பாலி போலாங்க, பாலி. அங்கே தான் ஸ்விம்மிங் பூலில் சாப்பாடுலாம் கொடுப்பாங்களாம், குளிச்சுக்கிட்டே சாப்பிட்லாம்.
அடியே நெட்ட கொக்கு, என்ன பார்த்தா டம்மி பீஸ்ன்னு சொல்ற? ஓ, இந்த மாமியார்லாம் பார்த்தா உனக்கு டம்மி பீஸ் மாதிரி தெரியுதா? நான் டம்மி பீஸா மம்மி பீஸான்னு நாளைக்கு தெரியும்டி. தேன் நிலவா கொண்டாட போற தேன் நிலவு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லாக பார்த்தீங்களா? எபிசோடு பிடிச்சிருந்துச்சா? அப்போ ஒரு ரெட் ஆட்டின போட்டு விடுங்க நம்ம கமெண்ட்ல. சரி, இன்னைக்கான கேள்வி பார்த்தலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆகின? மறுபடியும் சொல்றேன், தமிழ் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆன? எபிசோட ஃபுல்லா பாருங்க. இந்த கேள்விக்கான பதில் எபிசோடுக்குள்ள இருக்கு. கரெக்டா பதில சொல்லுங்க. அந்த ஃபர்ஸ்ட் மூணு லக்கி பர்சன் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்குள்ள வரலாம். சரி, இந்த வீடியோ இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நமக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். பாய், லவ் you friends.